Tamil Nadu அரசு நான்காவது மலர் கண்காட்சி சென்னையில் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி முதல் செம்மொழி பூங்காவில் துவங்கியுள்ளது. இந்த மலர் கண்காட்சி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை முதல் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வரை பதினேழு நாட்கள் நடைபெறுகிறது. தினசரி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். முதல் மலர் கண்காட்சி கலைவாணர் அரங்கில் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை மூன்று நாட்கள் மட்டுமே நடைபெற்றது. ஆனால் நான்காவது மலர் கண்காட்சி பதினேழு நாட்கள் செம்மொழி பூங்காவில் நடைபெறுகிறது. டிக்கெட் கட்டணம் பெரியவர்களுக்கு ரூபாய் இருநூறும் சிறுவர்களுக்கு ரூபாய் நூறும், கேமரா ரூபாய் ஐநூறும், வீடியோ கேமரா ரூபாய் ஐயாயிரமும் நுழைவுச்சீட்டு விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நுழைவு வாயிலில் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட கடிகாரம் நம்மை வரவேற்கிறது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஃப்ளவர் ஷோ என்ற வாசகம் அனைவரையும் கவர்ந்தது. வெளிநாட்டுக்கிணையான பூத்துக் குலுங்கும் செடிகள் பார்க்க கண்ணுக்கு மட்டுமல்ல மனதையும் கவர்கிறது. தோட்டக்கலையினரின் உழைப்பை காணலாம். பூக்களில் பெட்டூனியா, சால்வியா, செவ்வந்தி, ரோஜா போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மலர் செடிகளை காண கண்கள் இரண்டு போதாது. வாழை மரங்களால் அலங்கரிக்கப்பட்ட நுழைவு வாயில், உள்ளே நீர் ஊற்றுகள் கொண்ட தண்ணீர் பார்ப்பதற்கு நன்றாக குளுமையாக காட்சி தருகிறது. செடிகளால் வடிவமைக்கப்பட்ட டால்பின் மீன், மயில், எல்லோரையும் வரவேற்கும் பெண். கடிகார எண்களுடன் கீழே ஒரு மலர் கடலை காணலாம். அவ்வளவு வண்ண வண்ண பூக்கள் மனதை மெய்மறக்கச் செய்யும் கலரில் இத்தனை விதமான பூக்களா என்று வியக்க வைக்கும். கப்பல், தண்ணீரில் இருக்க வேண்டிய கப்பல் மலர் கண்காட்சியில். இதுவும் அப்படி சிறிய கப்பல் போன்ற காட்சி. இதுவும் ஒரு தனி சிறப்பு மிக்க மலர் அலங்காரம்.
மலர் கண்காட்சியில் பொம்மைகள் வடிவில் நல்ல உயரமான செடியில் மலர் இருப்பது போல கிட்டத்தட்ட பனிரெண்டு அடி உயரமான மூன்று மலர் பொம்மைகள் காணும்போது இப்படியெல்லாம் மலர்களில் பார்க்க முடியுமா என்பது புதுமையே. அன்னப்பறவை வளைவு. இரண்டு அன்னப்பறவைகள் நம்மை அழைப்பது போல், அதுவும் மிகப்பெரிய அன்னப்பறவை. இதுவும் சிறுவர்களை பெரிய அளவில் கவரும். ஜீப் என்றால் மலரால் அலங்கரிக்கப்பட்ட இந்த ஜீப்களை பார்த்தே பல வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் மலரால் அலங்கரிக்கப்பட்ட ஜீப். ரயில் பெட்டி மலர் செடிகளால் அலங்காரம். ரயில் என்ஜினுடன் இரண்டு பெட்டிகள். இது கோடை ரயிலை நினைவுபடுத்தும் விதமாக சக்கரங்களுடன் மலர் செடிகளால் அலங்காரம். பெரியவர் முதல் சிறுவர்கள் வரை ரசிக்கத்தக்க வகையில் எல்லோரும் இதன் முன்பு புகைப்படம் எடுத்துக் கொள்வதை காணலாம். பிரபல மூத்த வழக்கறிஞர் திரு ஜி ராஜன் அவர்கள் Padmam யூடியூப் சேனலுக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
Hello, I'm Rajan. My full name is G. Rajan. I am a senior advocate. Now, I'm the General Secretary of I J K. I have traveled around the world on several occasions. I wrote, I, I have seen so many temples in the temp-, in, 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 in the world. I have written a book by name, Iraivanai Thedi. It was released ten years ago. I was sometime the chairman of the Bar Council of Tamil Nadu. And recently, I celebrated my ninetieth birthday, where the central government Postal Department have issued a stamp paper, five rupees stamp paper, with my, with my figure face. Number of my juniors were in the High Court as a judge, and one gentleman was a retired judge of the Supreme Court of India.
I now come down to this park just to see the flowers. It was opened yesterday by the Chief Minister of Tamil Nadu, with whom I have great respect. Even though he is a youngster, he has been uh, doing his best all round the day, all round the year, implementing his scheme in so many good ways. I have been in association, I can't say it is association, I have been knowing Thanthai Periyar, Anna, Kamarajar, Moopanar and other leaders. Now I am ninety. I had a fall <laughs> and I became a wheelchair person. I respect those who do the best for the community. I have adopted six villages near my native village, Marayur, and I have been doing all services to them, including, uh, health camp and some functions, and, uh, I give them a lot of presents, books, dresses, et cetera. I'm a, I, I've been enjoying coming to the park often. Now it has been, uh, well laid footsteps. I'm happy to come across your T V. I wish you all the best. உலகத்தில் உள்ள தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் சிறந்த பொங்கல் வாழ்த்துக்களை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் சிறந்து வாழவும், உண்மையை பேசவும், ஒழுக்கமாக இருக்கவும் அன்புடன்.
பெரிய மயில் வடிவத்தில் மலர் செடிகளால் அலங்காரம். மயிலின் தோகை போன்றே மலர்கள். தோகை முழுவதும் பார்ப்பது கண்ணுக்கு குளுமை. செம்மொழி மலர் கண்காட்சியில் ஆமை வடிவ செடிகளால் உருவாக்கப்பட்ட ஆமை தோட்டம் பார்ப்பதற்கு வியப்பாக இருந்தது. அனைவரையும் கவர்ந்த இந்த ஆமை மலர் சிறுவர்களை மட்டுமல்ல பெரியவர்களையும் கவர்ந்துள்ளது.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட வண்ணப்பூச்செடி வகைகளுடன் அலங்கரிக்கப்பட்ட யானைகள், தாய் யானை, தந்தை யானை, குட்டி யானை என சிறுவர்கள் சிறுமியரை கவரும் விதத்தில் மிகவும் நேர்த்தியாக மலர் செடிகளால் அலங்காரம் செய்யப்பட்ட விதம் மிக அழகாக இருக்கிறது. வெளிநாடுகளில் மட்டுமே காணப்பட்ட மலர் செடிகளால் ஆன யானைகள் மிகவும் வியப்புக்குரியது. எல்லோரையும் கவரும் யானை குடும்பம். செம்மொழி பூங்காவில் இதயம் வடிவம் மலர் செடிகளால் ஆன வளைவு இளைஞர்களை கவர்ந்துள்ளது. நிறைய ஜோடிகள் போட்டோ எடுத்த வண்ணம் இருந்தனர். ரொம்ப பிஸியான பகுதியாக மாறியுள்ளது இதயம் மலர் வளைவு. எத்தனை செலவு இருந்தாலும், எவ்வளவு இடத்திற்கு நாம் சென்று இருந்தாலும், இயற்கையோடு அதுவும் கலர்ஃபுல்லான மலர் தோட்டத்தின் உள்ளே சென்று காண்பது என்பது ஒரு இயற்கை உலகத்திற்கு சென்றால்தான் நம்மை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பது சென்று வந்தால்தான் உணர முடியும். பொதுமக்களுக்கு டீ, காஃபி, சிற்றுண்டி சாப்பிடவும் பால், நெய், ஆவின் ஸ்டாலும் பேக்கரி வசதியும் கண்காட்சி வளாகத்தில் உள்ளது. பட்டாம்பூச்சி, இவ்வளவு பெரிய பட்டாம்பூச்சியா? அதுவும் மலர் அலங்காரத்தில் சிறப்பான கைவண்ணம் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. எல்லோரையும் கண்டிப்பாக இந்த பட்டாம்பூச்சி கவர்ந்து இழுக்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் வெளியேறும் பகுதியிலும் இதயம் வடிவமான மலர் வளைவை காணலாம். ஏராளமான குடும்பத்தினர் மகிழ்ச்சியோடு வந்து போட்டோ எடுப்பதும் செல்போனில் வீடியோ எடுப்பதும் பெரியோர் முதல் சிறியவர்கள் வரை குஷியில் ஆடுவதை பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. தமிழ்நாடு அரசின் நான்காவது மலர் கண்காட்சி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை சென்னையில் உள்ள செம்மொழி பூங்காவில் நடைபெறுகிறது. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே.
நல்ல கார் பார்க்கிங் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ உதவிக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸும் பாதுகாப்புக்கு தீயணைப்பு வண்டியும் தயாராக உள்ளதை காண முடிந்தது. இது போன்ற வெளிநாட்டுக்கு இணையான மலர் கண்காட்சி சென்னையில் அதுவும் பதினேழு நாட்கள் இதுவே முதல் முறை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சிறப்பு.